வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான எலக்ட்ரீஷியன் ஒயர்மேன் கொஸ்டின். ஒன்பதாவது unit control panel wiring systems. இந்த யூனிட்டிலிருந்து 25 கேள்விகள் கேட்கப்படும். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பின்வருவற்றுள் எதற்கு கரண்ட் ரேட்டிங் தேவையில்லை? Circuit breaker, relay, isolator, load break சுவிட்ச். Answer isolator. ரெண்டாவது கொஷின், ஒரு காப்பர் பஸ்பாரின் பரிந்துரைக்கப்பட்ட கரண்ட் டென்சிட்டி அளவு dash. 148 amps per centimetre square, 156 amps per centimetre square, 165 amps per centimetre square, 181 amps per centimetre square. Answer 165 amps per centimetre square. மூன்றாவது கொஷின், பஸ்பார் ஆனது தரைமட்டத்திலிருந்து எவ்வளவு உயரத்தில் நிறுவப்பட வேண்டும்? 2.25 metre, 2.50 metre, 2.75 metre, 3 metre. Answer 2.75 metre. நான்காவது கொஷின், தொழிற்சாலைகளில் இயந்திரங்கள் வரிசையாக நிறுவப்படுகின்றன. இந்த மாதிரியான இடங்களில் ஒவ்வொரு இயந்திரத்துக்கும் மின்னோட்ட பங்கீடு வழங்க ஓவர்ஹெட் பஸ்பார் முறை உபயோகிக்கப்படுகிறது. அலுமினிய பஸ்பாருக்கு என பரிந்துரைக்கப்பட்ட அதிகபட்ச மின்னோட்ட அளவு dash. 118 amps per centimetre square, 156 amps per centimetre square, 165 amps per centimetre square, 180 amps per centimetre square. Answer 118 amps per centimetre square. ஐந்தாவது கொஷின், அலுமினியத்தால் ஆன பஸ்பார்களை இணைக்க பயன்படும் போல்ட்டுகள் மற்றும் நட்டுகள் டேஷாக இருக்க வேண்டும். Tinned forged brass, iron, copper, steel. Answer tinned forged brass. ஆறாவது கொஷின், பஸ்பாரில் உள்ள ஃபேஸ் கண்டக்டர் அல்லது எதிர் ஃபேஸ் கண்டக்டருக்கு இடையிலான குறைந்தபட்ச இடைவெளி அளவு டேஷ். 40 mm, 30 mm, 25 mm, 20 mm. Answer 25 mm. ஏழாவது கொஷின், பஸ்பார் செக்ஷன்ஸ் ஆனது டேஷ் நீள ஸ்டாண்டர்ட் அளவில் கிடைக்கிறது. 3.5 metre, 3.55 metre, 3.6 metre, 3.65 metre. Answer 3.5 metre. எட்டாவது கொஷின், பஸ்பார் சப்போர்ட்ஸ் டேஷ் இடைவெளியில் அமைய வேண்டும். 500 mm, 550 mm, 600 mm, 650 mm. Answer 600 mm. ஒன்பதாவது கொஷின், டேஷ் ஐசோலேட்டர் சர்க்கியூட்டை திறக்க பயன்படுத்தப்படுகிறது.
பழுதின் போது, லோடுடன் எந்த நேரத்திலும், லோடை திறந்த பிறகு அல்லது துண்டித்த பிறகு, இவற்றுள் எதுவுமில்லை. ஆன்சர் லோடை திறந்த பிறகு அல்லது துண்டித்த பிறகு. 10வது கொஷின், பின்வரும் எது MCB, OLR காண்டக்டர்கள் போன்ற கண்ட்ரோலிங் அசசரிஸ்களை கண்ட்ரோல் பேனலில் ஸ்குருக்களை பயன்படுத்தாமலேயே பொருத்த பயன்படுகிறது? PVC raceways, G channel, lace, DIN rail. Answer DIN rail. இதில் MCB என்பது மினியேச்சர் சர்க்யூட் பிரேக்கர், OLR என்பது ஓவர்லோட் ரிலே. 11வது கொஷின், டெர்மினல்களில் இணைக்கப்படும் ஒயர்களை அடையாளம் காண்பதற்கு அதன் முனைகளில் பிளாஸ்டிக் அல்லது ரப்பரால் ஆன சிறிய வளைவ வடிவில் அமைக்கப்படும் ரிங் டேஷ் என அழைக்கப்படுகிறது. Terminal connector, wire ferrule, nylon cable ties, grommets. Answer wire ferrule. 12வது கொஷின், 415 வோல்ட் சிஸ்டத்தில் காம்பனண்ட் மற்றும் ரேஸ்வேவுக்கு இடையிலான குறைந்தபட்ச இடைவெளி dash. 50 millimetre, 100 millimetre, 150 millimetre, 200 millimetre. Answer 100 millimetre. 13வது question, control பேனலில் அமைக்கப்படும் OLTCயின் விரிவாக்கம் dash. Overload relay trip contact, online tap change, overload trip contact, online trip circuit. Answer overload relay trip contact. 14வது question, பேனலில் உள்ள துளைகள் வழியாக செலுத்தப்படும் கேபிள்களை பிடித்து கொள்வதற்காக பயன்படுத்தப்படும் இன்சுலேட்டர் புஷ்ஷிங் டேஷ் என அழைக்கப்படுகிறது. Terminal connector, wire ferrule, nylon cable ties, grommets. Answer grommets. 15வது கொஷின், எலக்ட்ரிக்கல் பவர் சிஸ்டத்தில் ஆஃப்லோடு நிலையில் உள்ள பகுதியை தனிமைப்படுத்த பின்வரும் எந்த சுவிட்ச் பயன்படுகிறது? Push button சுவிட்ச், electrical சுவிட்ச், circuit breaker, isolator. Answer isolator. 16வது கொஷின், கண்ட்ரோல் பேனலில் எந்த மின்சாதனங்கள் பொருத்தப்படுகிறது? சுவிட்ச் மற்றும் இண்டிகேட்டர், பஸ்பார் மட்டும், சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் மட்டும், சுவிட்ச், கண்ட்ரோல், பாதுகாப்பு மற்றும் மெஷரிங் கருவிகள். ஆன்சர் சுவிட்ச், கண்ட்ரோல், பாதுகாப்பு மற்றும் மெஷரிங் கருவிகள்.
17வது கொஷின், கட்டுப்பாட்டு பலகையின் பரிமாணங்களை வடிவமைக்கும் போது எந்த காரணியை கருத்தில் கொள்ள வேண்டும்? பேனலின் உயரம், பேனலின் அகலம், பேனலின் நீளம், கதவு திறக்கப்படும் விதம். ஆன்சர் பேனல் போர்டின் கதவு திறக்கும் விதம். 18வது கொஷின், அதிக அளவு கரண்ட் அளவிட பேனல் போர்டில் அம்மீட்டருடன் இணைக்கப்படுவது எது? Current transformer, control transformer, potential transformer, power transformer. Answer current transformer. 19வது question, control பேனலின் கதவு மற்றும் கேபினட்டை எர்த் செய்ய எந்த கலர் எர்த் ஒயர் பயன்படுத்தப்படுகிறது? சிகப்பு, மஞ்சள், நீலம், greenish yellow. Answer greenish yellow. 20வது கொஷின், கண்ட்ரோல் பேனலில் ஓப்பன் சர்க்யூட் ஃபால்ட்டை எந்த கருவியின் மூலம் அறியலாம்? Earth tester, ohmmeter, Megger, Wheatstone bridge. Answer Megger. 21வது question, electrical இன்ஸ்டாலேஷனில் residual current circuit பிரேக்கரின் வேலை என்ன? ஷார்ட் சர்க்யூட் பாதுகாப்பு, ஓவர் கரண்ட் பாதுகாப்பு, ஓப்பன் சர்க்யூட் பாதுகாப்பு, எர்த் லீக்கேஜ் பாதுகாப்பு. ஆன்சர் எர்த் லீக்கேஜ் பாதுகாப்பு. 22வது கொஷின், பவர் கேபிளில் லைன் பிரேக் ஆவது எந்த ஃபால்ட்டை குறிக்கும்? Open circuit, short circuit, earth fault, earth leakage. Answer open circuit. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.